ஜனவரி ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
ம், உள்ள போய் அவங்கள Arrest பண்ணுங்க.
Okay madam.
I'm Rudra, special branch.
Rudra, என்ன வேலை பண்ற நீ? இங்க நடந்துட்டு இருக்கிறது யார் கல்யாணம்னு தெரியும்ல?
சாரி சார், இதுக்கப்புறம் தான் நான் என்னோட வேலையவே பார்க்க போறேன். இல்லீகல் மெடிசன் சப்ளை பண்ண வந்த ஃபாரின் டீலர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண குற்றத்துக்காக டாக்டர் காவியாவை நான் Arrest பண்றேன்.
ஏய்,
ஐயோ கதிர், நான் எதுவும் பண்ணல.
என்ன எல்லாம் பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்களா?
இதுக்குதான் இத்தனை நாளா நல்லவ மாதிரி நடிச்சு ஏமாத்திட்டு இருந்தல்ல. நாங்க என்னடி அப்படி உனக்கு பாவம் பண்ணோம்?
ருத்ரா, நீ எதை மனசுல வச்சு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா புரியுதுமா. தப்பு பண்ணாத ருத்ரா, வேண்டாம்.
என்னடி என்ன பழி வாங்குறதா நினைச்சு கதிரை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணலான்னு இருந்த. இப்ப அது முடியலன்னதும் இப்படியெல்லாம் பிளான் பண்ணி என்ன கதிர்கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு நினைக்கிறியா? இங்க பாரு, நான் எந்த தப்பும் பண்ணல. அதனால என்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. எப்பவா இருந்தாலும் இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்.
இது இப்படிதான் நடக்கும், இங்கதான் வந்து நிக்கும்னு எனக்கு அப்பவே தெரியும். அதனாலதான் அப்பல இருந்து இவளோட சவகாசம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். கேட்டீங்களா யாராச்சும்?
ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.